Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நான் வந்து இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து சேமிக்க போகிறேன், சேமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பட்ஜெட் பிளானிங்கில் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அப்படி இருக்கிறப்போ அந்த இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் என்னவெல்லாம் சேமிக்கிறேன், எப்படி வந்து நான் வந்து பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிற ஐடியாவை உங்களோட ஷேர் பண்ணிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஐடியாஸ் வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதத்திற்கான சேமிப்பை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அதாவது ஒவ்வொரு மாதமும் மாத சேமிப்பாக நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத அப்படியே வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாத சேமிப்பு அப்படிங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி இருபது பர்சன்டேஜ்லேருந்து முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா சேமிச்சிருவேன். இந்த சேமிப்புக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து எனக்கு வந்து மந்த்லி சேலரி வரும். அந்த மந்த்லி சேலரி வந்த உடனே நான் பேங்க்கில் போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அடிக்கடி பேங்க் போக மாட்டேன், ஏடிஎம்மும் வந்து யூஸ் பண்ண மாட்டேன், கேஷாக வித்ட்ரா பண்ணிட்டு வந்துடுவேன். இப்போ இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக அப்படின்னா என்னுடைய சேமிப்புக்காக. இந்த மாதிரி சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நான் எடுத்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு போட்டு வச்சுருவேன். இதுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னுடைய சேமிப்புக்கான வந்து பேகு. இந்த பேகு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தடவை உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன சேமிப்புகள்லாம் பண்ணுறனோ அதனுடைய பாஸ்புக் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேக்கில் போட்டு வைக்கும்போது நம்ம அப்பப்போ இதை எங்கே வச்சோம் அதை எங்கே வச்சோம் அப்படின்னு நம்ம தேட வேண்டியதில்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது எனக்கு ஒரு ராசியான பேக் மாதிரியே தான் இருக்குது. ஏன்னா ஒரு டென் இயர்ஸாக அதை நான் வந்து கையில் வச்சுட்ருக்கேன். இப்போ சேமிப்புக்கான பணத்தை நான் எடுத்துகிட்டு வந்த உடனே என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாஸ்புக்கெல்லாம் எடுக்க போகிறோம். இப்போ வந்து பாஸ்புக்கெல்லாம் எடுத்துகிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதுக்கான அமௌண்ட்டை வந்து நான் இதில் வந்து வைக்க போகிறேன். எப்படி வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பிஎல்ஐக்கு ஒரு அமௌண்ட்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து மித்துல் கிருத்திக்னு இருக்கு இல்லைங்களா, இது வந்து என்னோட பையனுக்கான பிபிஎஃப் அக்கௌண்ட்டு. இந்த அக்கௌண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ போடுறேன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து போடுறேன். ஏன்னா இது வந்து நான் இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணது. இதுக்கான அமௌண்ட்டை என்ன பண்ணிடுவேன்னா இப்படி வந்து நான் வச்சு எடுத்து வச்சுருவேன். அப்புறம் பேக் எடுத்துகிட்டு போயிட்டு நான் வந்து பே பண்ணிடுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்னுடைய நேமு. இது என்னுடைய நேமில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் எமர்ஜென்சிக்காக ஒரு தௌசண்ட் ருபீஸ் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து போட்டு வச்சுட்டு இருக்கேன். அதுக்காக அமௌண்ட்டை வந்து மாதம் மாதம் நான் வந்து பே பண்ணிகிட்ருக்கேன். இது இல்லாமல் எமர்ஜென்சிக்கான ஃபண்டு தனியாகவும் நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நிதர்ஷனான் இருக்குது. இது வந்து என்னோடய பொண்ணோடது. என் பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா பையனுக்கும் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னால் வந்து டூ தௌசண்ட் போட முடியல. அதனால் இவங்களுக்கு தௌசண்ட் அவங்களுக்கு தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎல்ஐக்கான அமௌண்ட்டு இதுதான். பார்த்தீங்கன்னா பிஎல்ஐக்கான அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி போட்டிருக்கேன்னா டென் லேக்ஸுக்கு வந்து நான் போட்டிருக்கேன். அதாவது ஒரு பதினேழு வருடங்கள் அப்படின்னு நினைக்கிறேன்.
இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸு கவர் ஆகும், ஃபேமிலி கவரேஜ் இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எமர்ஜென்சிக்கான பணம் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்களோ இல்லையோ, ஃபேமிலிக்கான ஒரு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இது வரைக்கும் நீங்கள் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால நான் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் ஒன்று போட்டுட்ருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன். அது வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு எயிட் இயர்ஸ் வந்து நான் பே பண்ணணும். அப்புறம் வந்து செவன் இயர்ஸ் கழிச்சு அது மெச்சூர் ஆகி ஒரு அமௌண்ட் கிடைக்கிற மாதிரியானது. இப்போ இது மாதிரி நான் எடுத்து வச்சுட்டு நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு இந்த அமௌண்ட்டெல்லாம் அப்படியே வந்து ஒரு பத்தாம் தேதிக்குள்ளே நான் கட்டுற மாதிரி பிளான் பண்ணிப்பேன். இப்போ வந்து இதில் எடுத்து வச்சுட்டாவே பார்த்தீங்க அப்படின்னா ஆஹா நம்மளுடைய சேமிப்பு வந்து கரெக்டாக சேவ் ஆன மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ஃபீல் கொடுத்துரும். அதனால் எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேமிப்புக்கான பணத்தை எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் இருக்குது. இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டி வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த ஆர்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கேன். பட் வந்து அந்த பாஸ்புக்கை வந்து என்னால் காமிக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அதுக்கு வந்து ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க மூலமாக நான் போட்டிருக்கேன். அவங்க மூலமாக கட்டும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, மேடம் வந்து நீங்களே கட்டுறதை விட நான் வந்து என்னோட ஏஜென்சி மூலமாக கட்டும் பொழுது எனக்கு வந்து ஒரு கமிஷன் வரும், ஒரு இருபத்தஞ்சு ரூபா வரும். அதனால் தயவுசெய்து எனக்கு வந்து என் மூலமாக நீங்கள் போடுங்க, அது ஒரு என் எனக்கு ஒரு இன்கமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்க மூலமாக அதை வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஒரு ஃபோர் மந்த்தாக கட்டுறேன்னு நினைக்கிறேன். அது கரெக்டாக எனக்கு தெரியல. அவங்க வந்து பாஸ்புக் அனுப்ப சொல்லியிருக்கேன் ஃப்ரண்ட் பேஜ். ஏன்னா புக்கு வந்து அவங்க வச்சுட்டு அவங்க கட்டினா மட்டும்தான் அவங்களுக்கு கமிஷன் கிடைக்குமா. அதுக்கான அமௌண்ட்டை நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இது மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து என்ன பண்ணுவேன்னா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து என்னுடைய ஆஃபீஸில் வந்து வாங்கிப்பாங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ்க்கான அமௌண்ட் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு சேமிப்பே பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் நான் செய்கிறது ஆர்டி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிபிஎஃப் பையனுக்கானது. இது வந்து நம்ம எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கான எஸ்எஸ்சிஏ, அப்புறம் வந்து நம்ம வந்து எமர்ஜென்சிக்கான எஸ்பி அக்கௌண்ட்டில் வந்து என்னோடது போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஐ. இப்போ வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து விதமான சேமிப்புகள் நான் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக நான் வந்து பண்ணுறது என்ன சேமிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸு. ஸ்கூல் ஃபீஸுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஆர்டி வந்து பே பண்ணிகிட்ருக்கேன். அது எதில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா ஐசிஐசிஐ பேங்க்கில் பண்ணிகிட்ருக்கேன். இது ஏன் அதில் பண்ணுறேன் அப்படின்னா இது வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் வந்து இது வந்து நான் கட்டிகிட்டு இருக்கேன். இது எப்படின்னா இயர்லி ஒன்ஸ் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரியான பே ஃபீஸு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா ஃபீஸ் வருது அப்படின்னா இந்த அறுபதாயிரத்தை நான் என்ன பண்ணுவேன்னா பன்னெண்டால் டிவைட் பண்ணி ஐயாயிரம் ரூபா மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பே பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்கூல் ஃபீஸுக்கு சேமிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இது வந்து ஆர்டி வந்து ஒரு பெஸ்ட்டு. இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ஏழு புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து வட்டி வந்து கிடைக்கும். அதனால் இது வந்து ஒரு சே சேஃபான சேமிப்பு, நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமான ஒரு ஹெல்ப்பும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த சேமிப்பு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக நம்ம சேமிக்கக்கூடிய சேமிப்புகள் பார்த்திங்க அப்படின்னா கோல்டு. இந்த கோல்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிட்டாக வந்து நான் போட்டுட்ருக்கேன். முதல்ல நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிட்டு வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு போட்டிருந்தேன். அது வந்து எனக்கு வந்து ஆடியிலேயே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு வந்து நகை வாங்கிட்டேன். பட் வந்து அந்த வீடியோ வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. பட் வந்து என்னால் வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியல. எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து கண்டிப்பாக அந்த மூவாயிரரூவா சீட்டு முடிஞ்சு நான் வந்து என்ன நகை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு சிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து போட்டிருந்தேன். அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸுக்கான சிட்டும் வந்து பார்த்திங்கன்னா முடிய போகுது. இன்னும் முடியலை, முடிய போகுது. முடிஞ்ச உடனே கண்டிப்பாக என்ன நகை வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் நான் போட்டுட்ருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நேற்று போடலைங்க. ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் வந்து நகை சீட்டு போட்டு வீட்டுக்கு தேவையான நகைகள், நமக்கு தேவையான நகைகளை சின்ன சின்னதாக நான் வந்து வாங்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து நகை சீட்டு போடாமல் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு நடக்காமல் போயிடும். ஏன்னா ஒரு மாதம் எடுத்து வைப்போம், அடுத்த மாதம் வந்து வேறு ஏதாவது எமர்ஜென்சி செலவு வருது அப்படின்னா நம்ம செலவு பண்ணிடுவோம். அதனால தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி நகை சீட்டு ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டோம்னா நம்ம வந்து மாதம் மாதம் சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி நகை சீட்டு போட்டு நிறைய நகைகள் வந்து சேமிச்சிட்ருக்கேன். அடுத்ததாக வந்து நான் செய்யக்கூடிய மாதத்தில் செய்யக்கூடிய சேமிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒன்று போட்டுட்ருந்தேன். அது வந்து நான் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். அதனால் இப்போ வந்து லாஸ்ட் மந்த்து லாஸ்ட் மந்த்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு எஸ்ஐபி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எஸ்ஐபி அப்படின்னா சிஸ்டமேட்டிக் இன் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஐசியில் தான் போட்டிருக்கேன். ஏன் ஐசிஐசிலேயே நான் வந்து போடுறேன் அப்படின்னா இது வந்து எனக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. அந்த ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறது, அப்புறம் ஆப் மூலமாக நம்ம வந்து அப்பப்போ பார்க்குறது, இதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸி வேவாக இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எஸ்ஐபி வந்து இப்போ ஒரு டூ மந்த்தாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டா போட்டுட்ருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக நான் வந்து பார்த்திங்கன்னா டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதை பற்றி டீட்டெயில் வந்து கேட்டிருந்தீங்க. பட் வந்து என்னால் பண்ண முடியல. எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ முன்னாடி வீடியோலாம் நான் வந்து அடிக்கடி என்ன பண்ணுவேன்னா கோல்டு காயின்ஸ் வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயின்ஸை வந்து எப்படி நான் வந்து சேவ் பண்ணுறேங்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்மளதுலேயுமே வந்து நிறைய காயின்ஸ் வந்து உங்களோட ஷோ ஷோ பண்ணியிருக்கிறேன். பட் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ மந்த் தான் நான் வந்து காயின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டிமேட் அக்கௌண்ட் மூலமாக கோல்டு வந்து யூனிட் வைஸாக வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்பப்போ கையில் வந்து பணம் இருக்கோ அப்பப்போ. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து தங்கமயிலில் இருக்கக்கூடிய டிஜி கோல்டு மூலமாகவும் கொஞ்சம் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணினேன். அப்புறம் வந்து அதை வந்து விட்டுட்டேன். இந்த டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுனால இந்த டிஜி கோல்டு ஆப்ஷனை வந்து விட்டுட்டேன். கொஞ்சமாக வந்து கொஞ்சமாக அப்படின்னா டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளவோ தான் என்னமோ தான் சேவ் பண்ணேன். அதுக்கப்புறம் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுனால இதை வந்து நான் வந்து சேவ் பண்ணலை. இந்த சேமிப்பும் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று வந்து ஷேர் மார்க்கெட்னாவே நம்ம பயப்படுறோம். பட் வந்து இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து பென்ஷன் இல்லை இல்லைங்களா? அதனால ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வரணும் அப்படிங்கிறதுக்கானால நான் வந்து பென்ஷனுக்காக எஸ்டபிள்யூபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து நான் போட்டு வச்சுட்ருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் த்ரீ தௌசண்ட் போடுறேன்னா எனக்கு மந்த்லி ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எனக்கு நைன் தௌசண்ட் நைன் தௌசண்ட் வந்து பென்ஷனாக வர மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா போட்டுட்ருக்கேன். இது ஒரு சேமிப்பு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா உண்டியல். இந்த உண்டியல் சேமிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் குழந்தைங்களோட பர்த்டேக்காக நம்ம வந்து சேவ் பண்ணுற மாதிரி உண்டியல் வச்சு சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி மணி சேவிங் சேலஞ்சுக்காக ஒரு உண்டியல் வந்து நான் வந்து ஒவ்வொரு மாதமும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வெட்டிங் டேக்காகவும் ஒரு உண்டியல் வந்து போயிட்டுருக்கு. இது இல்லாமல் நம்ம வந்து டூரெல்லாம் போகிறோம் இல்லைங்களா, இதுக்கு வந்து ஒரு உண்டியல் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மண் உண்டியல் வந்து பெரிய உண்டியல் ஒன்று வச்சு வருடத்திற்கான சேமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருடம் வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் சேமிக்கிற மாதிரியான ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரியான சேமிப்புகள்லாம் தான் சேர்த்து நான் எவ்வளோ பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரியான சேமிப்புகள்லாம் தான் நான் வந்து இந்த டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் சேமிக்கிறதுல நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து மாதா மாதம் நான் பண்ணக்கூடிய சேமிப்புகள். இதை வந்து தொடர்ந்து பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்ஃபிடென்ட்டு தான். கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டு தான் எனக்கு வந்து தொடர்ந்து வந்து மோட்டிவேட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இன்னொருத்தர் வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு நாமே நம்ம வந்து மோட்டிவேட் ஆகிட்டு அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த மாதிரி சேமிப்புகள்லாம் வீடியோவாக போடும்பொழுது நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன சம்பளம், இவ்வளோ சம்பளம் வருதா, நிறைய வருதோ, அதான் இப்படி சேமிக்கிறீங்களா அப்படிலாம் கேட்குறாங்க. எனக்கு இதில் வருத்தமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பத்தாயிரம் வருமானம் வந்தாலும் சரி, ஒரு லட்ச ரூபா வருமானம் வந்தாலும் சரி, நீங்கள் உங்களால் என்ன சேமிக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை சேமிச்சிங்கன்னா போதும். என்னால் இதெல்லாம் பண்ண முடியுது, அதனால் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் வந்து நிறைய சேமிக்கிறேன் அப்படின்லாம் நான் சொல்லலை. என்னால் முடிஞ்சது இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். பட் வந்து மேக்ஸிமம் இருபது பர்சன்டேஜ் சேமிச்சிருவேன். முப்பது வந்து ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்படி தான் நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து வெறும் பத்தாயிரம் ரூபா தான் வருமானம் வருது அப்படின்னா இந்த பத்தாயிரத்துலேருந்து ஆயிரம் ரூபா சேமிக்கிறீங்க அப்படின்னா அதுவே பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். அந்த மாதிரி நினச்சி எனக்கு வந்து ரொம்ப சம்பளம் கம்மியாக இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்காமல் உங்கள் கையில் நூறுரூவா இருக்கா, பத்து ரூபா எடுத்து வைங்க. பத்து ரூபா எடுத்து வைக்க முடியலையா, ஒரு அஞ்சு ரூபா எடுத்து வைங்க. இப்படி தான் நம்மளுடைய சேமிப்பை நம்ம வந்து தொடர்ந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.